இது ஹைடெக் அகாடமியினுடைய யூடியூப் கிளாஸஸ். உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு தமிழ் வகுப்பினுடைய 16வது வகுப்புல நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், இருந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வகுப்பு 16. ஆல்ரெடி நம்ம வந்து 15 வகுப்புகளை வந்து என்ன செஞ்சுட்டோம், முடிச்சுக்கிட்டோம். இன்னைக்கு 16வது வகுப்புல வந்து என்ன செய்யறோம், இருந்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய 16வது வகுப்புல நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, போன 15வது வகுப்பினுடைய தொடர்ச்சியை தான் என்ன செய்யறோம், பார்க்க போறோம். நம்முடைய 15வது வகுப்புல நம்ம என்ன பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, குற்றியலுகரத்தை பத்தி நம்ம என்ன செஞ்சோம், பார்த்துக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குற்றியலுகரம் அதனுடைய வகைகளை பார்த்துக்கிட்டோம். 15வது வகுப்புல நம்ம என்ன பார்த்துக்கிட்டோம்னா, குற்றியலுகரமும் முற்றியலுகரமும் எக்ஸாம்பிள்ஸோடி பார்த்துக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல நம்மளுடைய 16வது வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குற்றியலுகரம் மற்றும் அதனுடைய வகைகளை பத்தி பார்க்க போறோம். ஸோ குற்றியலுகரம்னா ஆல்ரெடி தெரியும், உரிமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் தான் வந்து என்னது, குற்றியலுகரம். தன்னுடைய இயல்பிலிருந்து உகரம் தன்னுடைய இயல்பிலிருந்து குறுகி ஒலிப்பதுதான் வந்து என்னது, குற்றியலுகரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம். முற்றியலுகரம் நம்ம என்ன சொல்லுவோம், முழுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். உகரம் தன்னுடைய இயல்பில் சரியாக முழுமையாக ஒலிப்பதால் அது என்னது, முற்றியலுகரம் அப்படின்னு பார்த்தோம். இது போன கிளாஸினுடைய இது. இந்த குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்கீங்கன்னா, குற்றியலுகரம் தனக்கு முன் வந்துள்ள எழுத்தை கொண்டு, தனக்கு முன்னாடி வரக்கூடிய எழுத்தை வச்சு, குற்றியலுகரம் தனக்கு முன்னாடி வரக்கூடிய எழுத்தை வச்சு 6 வகையாக பிரிக்கப்படுகிறது. அப்ப குற்றியலுகரத்தினுடைய வகைகள் மொத்தம் எத்தனை, 6. அதான் சொல்றாங்க பாருங்க. வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர், நெடில் தொடர், ஆயுதத்தொடர், உயிர் தொடர். வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க குற்றியலுகரத்தை? 6 வகையாக பிரிக்கிறாங்க. சோ அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு கிளாஸஸ்ல தெளிவா பார்க்க போறோம். இதுக்கு அடுத்து குற்றியலிகரம் அப்படின்னா என்னது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் லைட்டா பார்ப்போம். ஸோ வாங்க கிளாஸுக்கு போவோம். நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா, நெடில் அப்படின்னா என்னது, நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் நெடில் அப்படிதானே. நெடில் அப்படின்னா என்னது, நீண்டு ஒலிப்பவை. ஸோ நெடிலினுடைய மாத்திரை அளவு என்னது, 2. 2 செகண்டுக்கு வந்து என்ன செய்யறது, நீண்டு ஒலிக்கிறது. ஆ அப்படின்னா குறில், 1 செகண்ட் ஆ. ஆ அப்படின்னு சொன்னா அது என்னது, 2 செகண்ட் வந்துடுது நெடில். அப்போ நெடில் என்பது நீண்டு ஒலிக்கக்கூடிய. அப்போ நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படிங்கிறது தனி நெடில். என்னன்னு பார்ப்போம். தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம் ஆகும். தனி நெடில தொடர்ந்து வருமா குற்றியலுகரம். தனி நெடில தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் பாருங்க. பா, பா, மா, பா, கா, ஆ. மொத எழுத்து என்னவா இருக்கு? நெடில் எழுத்துக்களா இருக்கு. இந்த நெடில் எழுத்துக்களை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்துக்கள் வருது. குற்றியலுகர எழுத்துக்கள் என்னது? வல்லின குற்றியலுகர எழுத்துக்கள் என்னது? வல்லின குற்றியலுகரங்கள், வல்லின உகரங்கள் என்னது? கு, சு, டு, து, பு, ரு. இதான் வல்லின உகரங்கள். சரியா? இந்த வல்லின உகரங்கள் தனி நெடுல அடுத்து தனி நெடிலுக்கு முன்னாடி வந்துச்சுன்னு சொன்னா, பின்னாடி வந்துச்சுன்னு சொன்னா அது தன்னுடைய மாத்திரை அளவு ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கிறதால் அதை என்னன்னு சொல்றோம்? நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். பாருங்க, பாகு அப்படின்னா பாகுன்னு தான் சொல்லுவோம். மாசுன்னு சொல்ல மாட்டோம். மாசு, சு வந்து சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம். அதன் ஒலியின் அடிப்படையில் என்ன செய்ய மாட்டோம்? ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம். லைட்டா என்ன இருக்கும்? டிஃப்ரெண்ட் சேஞ்சஸ் வந்து என்ன செய்யும்? இருக்கதான் செய்யும். அதுதான் சொல்றாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து என்ன வந்து கொடுத்துருக்கான்? பாடு அப்படின்னு சொல்ல மாட்டோம், பாடு அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ து அப்படிங்கிற சொல்லினுடைய கால அளவு, எழுத்து ஒலிப்பு அளவுலையும் வித்தியாசம் இருக்கு. அப்ப அது வந்து உகரம் தன்னுடைய இயல்பிலிருந்து குறைந்து ஒலிகிறது. காது சொல்ல காதுன்னு தான் சொல்லுவோம், காது அப்படின்னு சொல்ல மாட்டோம். அதே போல ஆறுன்னு தான் சொல்லுவோம், ஆறு அப்படின்னு நினைச்ச மாட்டோம். ரூக்குள்ள ப்ரொனன்சியேஷன் நினைச்ச மாட்டோம், போட மாட்டோம். சோ இதுதான் வந்து என்னது? நெடில் தொடர் குற்றியல் உகரம். புரிஞ்சு போச்சா? நெடில் தொடர் குற்றியல் உகரம்னா என்னது? தனி நெடிலை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம். இவை ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே அமையும். அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்கான்? ஈரெழுத்து சொற்கள். ஈரெழுத்து அப்படின்னா என்னது? ஈரெழுத்து இறுதி எழுத்துன்னு நினைச்சிடக்கூடாது. ஈரெழுத்து அது ஈரெழுத்து வேற, இது ஈரெழுத்து. ஈரெழுத்து அப்படின்னா இரண்டு எழுத்துன்னு அர்த்தம். இரண்டு எழுத்து. ஈரெழுத்து அப்படின்னா என்னது? இரண்டு எழுத்து. இவை ஈரெழுத்து சொற்களாக மட்டும்தான் அமையும். பாத்தீங்களா? பா அப்படிங்கிறது வந்து என்னது? ஒரு எழுத்து. கு அப்படிங்கிற ஒரு எழுத்து. அப்ப ரெண்டு எழுத்து. இப்ப ஈரெழுத்து சொற்களாக தான் என்ன செய்யும்? இந்த நெடில் தொடர் குற்றியலுகரம் அமையும். ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அடுத்து பாங்க, ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்து குற்றியலுகரம். ஆயுத எழுத்து என்னது? ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கு. அது என்னது? அக்கு அப்படிங்கிறதா நம்முடைய ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்து பாத்தீங்கன்னா எப்பவுமே சொல்லினுடைய முதலில் வராது. ஃபர்ஸ்ட் கண்டிஷன் நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
சொல்லினுடைய முதலிலும் வராது, சொல்லினுடைய இறுதியிலும் வராத எழுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா அது என்ன எழுத்து தான்? ஆயுத எழுத்து தான். தமிழ் எழுத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு எழுத்து தனிச்சிறப்பு எழுத்து, அது என்ன எழுத்து? ஆயுத எழுத்து. அது சொல்லினுடைய ஒரு வார்த்தையினுடைய முதல் எழுத்தாகவும் வராது, ஒரு வார்த்தையினுடைய இறுதி எழுத்தாகவும் வராது. அப்ப எப்ப சார் வரும் அப்படின்னா ஒரு வார்த்தையினுடைய இடை எழுத்தாக, இடையில தான் வந்து என்ன செய்யும்? வரும். அப்ப இடை எழுத்தாக வரக்கூடியதான் வந்து என்னது? ஆயுத தொடர் குற்றிய ஆயுத எழுத்து. சோ அதுவும் குற்றியலுகரமாக ப்ரொனவுன்ஸ் ஆகணும். எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர எழுத்துக்கள் ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப குசுடு துபுரு அப்படிங்கிற இது ஆயுத எழுத்துக்கு பின்னாடி வந்துச்சுன்னு சொன்னா மாத்திரையினுடைய அளவு வந்து என்ன செய்யும்? குறைந்துதான் ஒலிக்கும். இந்த குசுடு துபுருனுடைய மாத்திரையினுடைய அளவு குறைந்துதான் ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன கொடுத்திருக்காங்க? எடுத்துக்காட்டு என்ன கொடுத்திருக்காங்க? எக்கு, எக்கு அப்படின்னு சொல்ல மாட்டோம், எக்கு அப்படின்னு சொல்ல, அக்தூன்னு சொல்ல மாட்டோம், அது. அப்போ அக்து அக்து அப்படின்னு தான் நினைச்சுவோம். அதுன்னு சொல்ல மாட்டோம், அக்து அப்படின்னு சொல்லுவோம். எக்கு அப்படின்னு சொல்லுவோம், அக்து அப்படின்னு சொல்லுவோம். எக்கூன்னு சொல்ல மாட்டோம், அக்தூன்னு சொல்ல மாட்டோம். அப்போ கூ தூ அப்படிங்கிற அந்த சொல்லினுடைய ஒளி வடிவ எழுத்து, ஒளி வடிவ அளவு வந்து என்ன ஆகுது? கு து அப்படின்னு மாறுது. அதுவும் அளவு வந்து குறையுது, அரையா குறையுது. அதனால இது என்னது? ஆயுத தொடர் குற்றிய லுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றிய லுகரம். சரியா? இப்ப ஆயுத எழுத்தை பத்தி, ஆயுத குற்றிய லுகரத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்து மூணாவதா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உயிர் தொடர் குற்றிய லுகரம். ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. என்ன பார்க்க போறோம்? உயிர் தொடர் குற்றிய லுகரம். அது என்னது உயிர் தொடர் குற்றிய லுகரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் என்று அழைக்கப்படுகிறது. தனி நெடில் எழுத்தை தொடர்ந்து, சாரி, தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம். அப்ப இதுக்கு அர்த்தம் என்னன்னா உயிர் எழுத்து வருது. உயிர் தொடர் அப்படின்னு வந்தாலே என்னது? உயிர் எழுத்து உள்ள வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். கவனி, தனி நெடில் அல்லாத, தனியா நெடில் வராது, நெடில் எழுத்து தனியா வராது. ஃபார் எக்ஸாம்பிள் நெடில் எழுத்துனா என்னது? துணை எழுத்துக்கள் எல்லாம் நெடில் எழுத்துக்கள் பா, அதே போல கா, இதெல்லாம் தனி நெடில் எழுத்துக்கள் அப்படிதானே? நெடில் எழுத்து இல்லாம தனி நெடில் எழுத்து தனியா, தனி நெடில் எழுத்து அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும், தனி எழுத்து வராம உயிர்மை எழுத்து வரும். என்ன வரும்? உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேயே பாரு, அரசு, ஆ ரா சு, ஸோ இங்க வந்து தனிநெடில் அல்லாத உயிர்மை எழுத்து என்னது? இது உயிரெழுத்து விட்டுரு. இது என்னது? உயிரெழுத்து. இங்க என்னது உயிரெழுத்து? இங்க இருக்கக்கூடிய இந்த ரா என்னது? உயிர்மை எழுத்து. அப்படிதானே? உயிர்மை எழுத்து. அதுவும் என்ன கிடையாது? இது நெடில் எழுத்து கிடையாது. இது என்னது? குறில் எழுத்து. அப்ப தனி நெடில் அல்லாத வரக்கூடிய உயிர்மை எழுத்து என்னது? ரா. இதை தொடர்ந்து வரக்கூடிய சு. சு அப்படிங்கிறது என்னது? குற்றியல் உகரம், வல்லின உகரம். அப்போ இந்த ராவை தொடர்ந்து தனி நெடில் இல்லாத இந்த ராவை தொடர்ந்து குற்றியலுகரத்தினுடைய குற்றியலுகரமா உகரமாக இருக்கக்கூடிய சு வரும்போது என்னது? அது முழுமையாக ஒலிக்காது. அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? உயிர் தொடர் குற்றியல் உகரம். அரசு அப்படின்னு சொல்ல மாட்டோம், அரசு அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இரு கூட்டல் ஆதான் என்னது? ரா. உயிர் தொடர். அப்போ உயிர் எழுத்தா இருக்கக்கூடிய ஆவும் இருக்கு, உயிர்மை எழுத்து அதாவது குறில் எழுத்தும் இருக்கு. புரியுதா புரியலையா? சோ அதனால இது உயிர் தொடர் குற்றியல் உகரம். இப்ப ஒன்பது ஒன்பது அப்படின்னு சொல்ல மாட்டோம், ஒன்பது ஒன்பது அப்படி ஒன்பது அப்படின்னு சொல்ல மாட்டோம், ஒன்பது அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த தூ அப்படிங்கிறது என்னது? தூ அப்படிங்கிறது என்னது? தன்னுடைய மாத்திரையினுடைய அளவிலிருந்து வந்து என்ன செய்யுது? குறைந்து ஒலிக்கிறது. அப்போ ஓ இன்னு, ஓ வந்து என்னது? உயிரெழுத்து, இன்னுங்கிறது மெய்யெழுத்து, பாங்கிறது என்னது? உயிர்மை எழுத்து, அதுவும் நெடில் அல்லாதது. அப்ப தனி நெடில் அல்லாதது அப்படின்னா என்னது? தனி நெடில் அல்லாததுன்னு நினைப்பது குறில் எழுத்து வரும். இப்ப குறில் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடியது உகரங்கள். அப்போ தன்னுடைய மாத்திரையினுடைய அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அதே போல கயிறு அப்படிங்கிறது பார்ப்போம். கயிறு அப்படின்னு சொல்ல மாட்டோம், கயறு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒலியினுடைய அளவுல வந்து என்னது இருக்கு? ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்கு. அப்போ கா இ இ ஈ கூட்டல் இந்த ஈ தான், குறில் ஈ தான் என்னது? ஈ. ஈ கூட்டல் ஈனா என்னமா மாறிடும்? நெடில் ஈனா என்னமா மாறிடும்? ஈயா மாறிடும். அப்ப ஈ வரல. அப்ப ஈக்கு அடுத்து வந்துச்சுன்னா அது என்ன கிடையாது, அது தனி நெடிலா மாறிடும். தனி நெடிலா மாறும். அப்ப தனி நெடிலுக்கு அடுத்து வந்து என்ன செய்யாது? குற்றியல் உகரம் என்ன செய்யாது? வராது. புரியுதா புரியலையா? நீண்டு ஒலிச்சிடும். அப்ப முற்றியல் உகரத்தினுடைய அடிப்படையில ஒலிச்சிடும் அது. அதனால இப்படி குறில் எழுத்து வந்து குறில் எழுத்தாக ஈக்கு அடுத்து வந்து என்னது? ரூ வரனால இது என்னது? உயிர் தொடர் குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்றோம். அதே போல வரலாறு அப்படிங்கிறத எடுத்துக்கிடுவோம். வரலாறு அப்படிங்கிற போது வரலாறு வரலாறு அப்படிங்கிறது வாரா லா ரு அப்படின்னு வருது. வரலாறு அப்படின்னு வருது. அப்போ வா ரா லா ரு. சார் வா வந்து என்னது? ஒரு குறில் எழுத்து, உயிர்மை எழுத்து. ராவும் ஒரு உயிர்மை எழுத்து. லா வந்து உயிர்மை நெடில் எழுத்து. ரூ வந்து என்னது? குற்றியலுகரத்தினுடைய இதுல வருது சார். இது வந்து நெடில் எழுத்து போல எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி, அப்ப இதுக்கு அடுத்து வராதே சார் குற்றியலுகரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, தப்பு. என்னன்னா தனி நெடில் அல்லாத, தனி நெடில், தனியா நெடில் வந்து என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. ஆனா இங்க தனி நெடில் எழுத்து எதோடு சேர்ந்து வருது? உயிர்மை எழுத்துக்கோடி சேர்ந்து வருது. அப்படி உயிர்மை எழுத்துக்களோடு சேர்ந்து கடைசியில வர்றதுனால இது என்னது? உயிர்த்தொடர் குற்றியலுகரம். புரியுதா? உயிர்த்தொடர் குற்றியலுகரம். அடுத்து என்னன்னு பார்ப்போம். வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரம், அடுத்து மென்தொடர் குற்றியலுகரம், அடுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வன்தொடர் குற்றியலுகரம் நம்ம மெய் எழுத்துக்களே மொத்தம் 18ன்னு பார்த்தோம் அப்படிதானே? அதுல வல்லினம் எழுத்துக்கள் 6, மெல்லின எழுத்துக்கள் 6, இடையின எழுத்துக்கள் என்னது 6 அப்படின்னு பார்த்தோம். வல்லின எழுத்துக்கள் என்னது? கா ச ட த ப ர. மெல்லின எழுத்துக்கள் என்னது? ஞ ங ந ம ஞ. ஞங்கன ஞ ங ந ந ம ந அப்படிங்கிற ஒரு 6 எழுத்து. இடையெழுத்து யா ர ழ வ ழ ழ அப்படின்னு மொத்தம் 6 எழுத்துக்கள். இப்படிதான் மெய்யெழுத்துக்கள் வந்து என்ன செய்யப்படுது? பிரிக்கப்படுது. இப்போ வல்லின மெய்யெழுத்துக்கள் அப்படிங்கிறது கசட தபர. அப்ப இக்கு இச்சு புள்ளி வச்சீங்கன்னா வந்துடும். வல்லின எழுத்துக்கள் அப்படிங்கிறது கசட தபர. வல்லின மெய்யெழுத்துக்கள்னு போகும்போது என்ன வரும்? இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு புள்ளி வச்சிடணும். மெல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னா ஞங்கன நமன ஞாங்க ந ந ம ந அப்படி மொத்தம் 6 எழுத்துக்கள். ஸோ புள்ளி வச்சீங்கன்னா என்னது? மெய் எழுத்துக்கள், மெல்லின மெய் எழுத்துக்களா மாறிடும். அப்ப இடையின எழுத்துக்கள் எரள வளல. இதுல புள்ளி வச்சுட்டீங்கன்னா இடையின மெய் எழுத்துக்களா வந்து என்ன செஞ்சிடும்? மாறிடும். இப்படி இருக்கிறதா வந்து என்னது? வல்லின மெல்லின இடையின எழுத்துக்கள். ஸோ இதுல வந்து குற்றியலுகரம் வருது. வன்தொடர் குற்றியலுகரம், அப்புறம் வல்லின தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகரம்னா என்னது? மெல்லின தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம்னா என்ன? இடையில வரக்கூடிய குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வல்லின தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு பார்க்கும்போது இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு அப்படிங்கிற மெய்யெழுத்துக்கள். சரியா? இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு அப்படிங்கிற மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரங்கள் பன் தொடர் குற்றியலுகரம். இப்ப பாரு, பாக்கு அப்படிங்கிற சொல்ல இக்கு வருதா? இக்கு வந்து என்னது?
வன்தொடரா வல்லின மெய்யா, வல்லின மெய் அடுத்து என்னது? வல்லின உகரம் வருது. வல்லின மெய்க்கு அடுத்து வல்லின உகரம், வல்லின மெய் இச்சு, அதே போல வல்லின உகரம் சூவு வருதா? இப்படி வர்றதுதான். ஸோ இது பாக்கு அப்படின்னு சொல்ல மாட்டோம், பாக்கு. அதே போல பேச்சு அப்படின்னு சொல்ல மாட்டோம், பேசு, பேச்சு, சாரி பேசு இல்ல பேச்சு அப்படின்னு சொல்றது. இப்படி வல்லின எழுத்துக்கள் குற்றியலுகரத்துக்கு முன்னாடி வரும். அப்படி வல்லின மெய் எழுத்துக்கள் குற்றியலுகரத்துக்கு முன்னாடி வரும் பொழுது அந்த குற்றியலுகரம் என்ன செய்யும்? தன்னுடைய ஒலியை வந்து என்ன செஞ்சிடும்? குறைச்சிடும். ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைத்து அரை மாத்திரை அளவாக குறைச்சிடும். அதுதான் உப்பு அப்படின்னு சொல்லுவோம், உப்பு அப்படின்னு சொல்லுவோம். பற்று அப்படின்னு சொல்ல மாட்டோம், பற்று அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ ஒலி வந்து என்ன செய்யுது? குறையுது. காரணம் என்ன வருது? உகரத்துக்கு முன்னாடி என்ன வருது? வல்லின மெய்யெழுத்துக்கள் வரனால. அதே போலதான் சொற்களினுடைய இடையில பாத்தீங்கன்னா மெல்லின மெய்யெழுத்துக்கள் வந்துச்சுன்னு சொன்னா அது என்னது? மென்தொடர் குற்றியலுகரம். இங்கு, இன்ச், இன், இன், இம். ஸோ இதெல்லாம் வந்து என்னது? அடுத்து என்ன? இங்கு, இன்ச்சு, இன்னு, இந்து, இம்மு, இன் அப்படிங்கிற இந்த ஆறு எழுத்துக்கள். இந்த ஆறு மெல்லின எழுத்துக்களும் சொற்களினுடைய அந்த சொற்கள்ல வரும் பொழுது, அதாவது குற்றியலுகரத்துக்கு முன்னாடி வரும் பொழுது அதனுடைய எழுத்தினுடைய இது என்னது? அளவு வந்து என்ன செய்யும்? குறையும். பங்கு சொல்ல மாட்டோம், பங்கு. மஞ்சுன்னு தான் சொல்லுவோம், மஞ்சு அப்படின்னு சொல்ல மாட்டோம். சூ அப்படிங்கிறது சீவா மாறுது. காரணம் என்ன? வல்லின மெல்லின மெய்யெழுத்துக்கு என்ன செய்யுது? உகரத்துக்கு முன்னாடி என்ன செய்யுது? கடைசி எழுத்துக்கு முன்னாடி வரனால ஒலியினுடைய அளவு வந்து என்ன செய்யுது? கால அளவு வந்து குறையுது. பந்து அப்படின்னு சொல்ல மாட்டோம், பந்து அப்படின்னு சொல்லுவோம். அம்பு அப்படின்னு சொல்ல மாட்டோம், அம்பு. கன்று, கன்று அப்படின்னு நினைச்ச மாட்டோம், சொல்ல மாட்டோம். ஸோ இதுதான் வந்து என்னது? மென்தொடர் குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பாத்தீங்கன்னா இடைத்தொடர் குற்றிய லுகரம். இடைத்தொடர் இடை எழுத்துக்கள் என்னதுலாம்? இடைத்தொடர் குற்றிய லுகரனுடைய இடை எழுத்துக்கள் என்னதான்? ஈ, இரு, இல்லு, இவ்வு, இள்ளு, இள்ளு, இள்ளு. ஸோ இதுதான் வந்து என்னது? இடைத்தொடர் எழுத்துக்கள். அப்ப இந்த எழுத்துக்கள் சொற்களினுடைய இதுல வரும் பொழுது இந்த மாதிரி ஈ வருது, இங்க இரு வருது, இங்க எள்ளு வருது, இங்க எள்ளு வருது. ஸோ இப்படி குற்றியலுகர எழுத்துக்களுக்கு முன்னாடி எது வரும்? இடை எழுத்துக்கள் வந்துச்சுன்னா, இடை மெல்லின எழுத்துக்கள், இடை மெய் எழுத்துக்கள் வந்துச்சுன்னு சொன்னா அளவு வந்து என்ன செய்யும்? ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும் உகரம். அதனால அது என்னது? இடைத்தொடர் குற்றியல் உகரம். இப்ப குற்றியல் உகரத்தை பொறுத்த வரைக்கும் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் தான் என்னது? குற்றியல் உகரம். தன்னுடைய இயல்பிலிருந்து உகரம் குறைந்து வந்து என்ன செய்து? ஒலிக்குது. உகரத்தினுடைய மாத்திரை அளவு என்னன்னு கேட்டா குரில் தான். குரில் ஊ தான் வந்து என்ன செய்யுது? சேருது. அப்ப குடில் ஊ சேரும் பொழுது குரில் எழுத்துக்கு என்ன மாத்திரை? ஒரு மாத்திரை. அப்படி அந்த ஒரு மாத்திரை கூ அப்படிங்கிறது கு அப்படின்னு மாறுது, ஒலி வேறுபாடு மாறுது. அப்போ தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து ஒலியை வந்து அரை மாத்திரை அளவாக சுருக்குவதால் அதை வந்து என்னன்னு சொல்லுவோம்? குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். சோ குற்றியலுகரத்தினுடைய வகைகள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டீங்கன்னா 6 வகைகள் அப்படின்னு பார்த்தோம். என்னதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். இது வல்லின மெல்லின இடையின எழுத்துக்கள் சொற்கள்ல வரும் பொழுது, அதாவது உகரத்துக்கு முன்னாடி வந்துச்சும் போது தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து உகரம் தான் அரை மாத்திரை அளவாக வந்து என்ன செய்து குறைஞ்சு ஒலிக்க கதையை பத்தி பார்த்தோம். அடுத்து இது 3. இனி வேற என்ன 3 இருக்குன்னா என்னது? உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னது? உயிரெழுத்துக்களை அடுத்து தனிநெடில் அல்லாத உயிர்மை எழுத்துக்களோடு சேர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம். அப்புறம் ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லினுடைய முதலிலும் வராது, சொல்லினுடைய இறுதியில் வராது, சொல்லினுடைய இடையில் வருவதுதான் என்னது? ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் என்ன ஆகும்னா தன்னுடைய மாத்திரையினுடைய அளவு வந்து என்ன செய்யும்? ஒரு மாத்திரையிலிருந்து அரை அளவா மாத்துறதுனால அது என்னது? ஆயுத தொடர் குற்றியல். ஆயுத எழுத்து வந்து உகரம் வந்து குறைஞ்சு ஒலிக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதே போல நெடில் தொடர் குற்றியல் உகரம், தனி நெடில் எழுத்து வந்து போது என்ன செய்யுது? உகரங்கள் தங்களுடைய மாத்திரையை வந்து என்னுடைய அளவை வந்து என்ன செய்யறாங்க? குறைக்கிறாங்க. அதான் வந்து என்னது? நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா குற்றிய லிகரம். குற்றிய லிகரம். இப்போ குற்றிய லிகரம் அப்படின்னா என்னது அப்படின்னா இதை எப்படி பிரிக்கணும்? இதுவும் TNPSC கேட்ட கொஸ்டின் தான் பிரிக்கிறது. குற்றிய லிகரத்தை எப்படி பிரிக்கலாம்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். அங்க உகரம், இங்க என்னது? இகரம். சோ தன்னுடைய இயல்பில் இருந்து இகரம் குறைந்து ஒலிக்கிறது அப்படின்னா என்னது? குற்றிய லிகரம். அதாவது ஈ அப்படிங்கிறது என்னது? உயிரெழுத்தா? உயிர் எழுத்துல இது குறில் எழுத்தா நெடில் எழுத்தா? குறில் எழுத்து, அப்படிதானா? நீண்டு ஒலிக்கிறதா நெடில் எழுத்து. இந்த ஈ தான் வந்து என்னது?
இந்த ஈ தான் வந்து என்னது? நெடில் எழுத்து, நீண்டு ஒலி ஈ. இது வெறும் ஈ, குறில் எழுத்து. அப்போ குறில் எழுத்தினுடைய மாத்திரை எவ்வளோ? ஒரு மாத்திரை. அப்ப தன்னுடைய ஒரு மாத்திரை இகரம் தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து, இயல்பான இருக்கக்கூடிய ஒரு மாத்திரையினுடைய அளவிலிருந்து குறுமையாக ஒலிக்க, குறுகி ஒலிக்குது. எத்தனை என்ன ஒலிக்குது? அரை மாத்திரை அளவாக ஒலிப்பதால் இதுக்கு என்ன பேரு? குற்றிய லிகரம் அப்படிங்கிறது பேர். புரிஞ்சுதா? தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கக்கூடிய இகரங்கள் குற்றிய லிகரம் அப்படின்னு என்ன செய்றாங்க, சொல்றாங்க. ஸோ இந்த குற்றிய லிகரத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து கொஞ்சம் வாசிச்சிடுவோம், மேல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் வாசிச்சிடுவோம். அப்போ வரகு வரகு கூட்டல் யாது வரகியாது அப்படின்னு சொல்றாங்க. வரகு கூட்டல் யாது வரகியாது. இந்த இரு சொற்களையும் சேர்ந்து விரைவாக ஒலித்து பார்க்கும் பொழுது வரகி வரகியாது என்று ஒலிப்பதை அறியலாம். இப்ப முதல் சொல்லினுடைய இறுதியில் உள்ள இந்த கூ என்னும் எழுத்து, கூ அப்படிங்கிற எழுத்து கீ என்று என்ன செய்து ஒலிக்கிறது. அதுவும் முழுமையாக ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்காமல் அரை மாத்திரை அளவாக ஒலிக்கிறது. இவ்வாறு தன் ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறுகி ஒலிக்கும் இகரம் குற்றியல் இகரம் என்று சொல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த குற்றியல் இகரம் ரெண்டு கண்டிஷன்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன கண்டிஷன்? முதல் கண்டிஷன் என்ன அப்படின்னா, குற்றியல் இகரம் சொற்களை தொடர்ந்து, குற்றியல் இகர சொற்களை தொடர்ந்து யகரம் முதல் எழுத்தாக கொண்டு, யகரம்னா எனது யா எழுத்து, சரியா? யகரத்தை முதலாக கொண்ட சொற்கள் வரும் பொழுது குற்றியல் இகரத்தில் உள்ள உகரம் இகரமாக மாறும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது. புணர்ச்சி விதியிலே நம்ம பார்த்தோம். உகரம் இகரமாக மாறுவது, உகரம் என்னாகும்? இகரமாக மாறும். மாறி இந்த இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அகல அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கொக்கு கூட்டல் யாது கொக்கியாது. இந்த கூ அப்படிங்கிறது என்னவாது? இக்கு கூட்டல் ஈ தான் வந்து என்னது? கி, அதுதானே? இக்கு கூட்டல் ஈ தான் வந்து என்னது? கி. அப்போ இங்க இருக்கக்கூடிய கி, சாரி, இங்க இருக்கக்கூடிய சாரி இக்கு கூட்டல் ஊ தான் வந்து என்னது? கூ.
இங்க இருக்கக்கூடிய ஊ வந்து என்ன செய்யுது? மறைஞ்சு போகுது. மறைஞ்சிட்டு என்ன ஆகுது? கீ வந்துடுது. அப்ப இக்கு கூட்டல் ஈ வந்துடுது. அப்ப அது என்னவா மாறிடுது? கீயா மாறிடுது. அப்போ அதுக்கு காரணம் என்னது? யகரம் வரனால. யகரம் வந்து என்ன செய்யுது? வருமொழியில யகரம் வரனால, யகரம் வருவதால் நிலைமொழியினுடைய இறுதி எழுத்துல என்ன இருக்கு? குற்றியல் உகர எழுத்து கூ இருக்கு. வல்லின உகரம் கூ இருக்கு. நிலைமொழியின் வருமொழியினுடைய முதல் எழுத்து என்னவா இருக்கு? யா, யகர எழுத்தா இருக்கு. அப்ப இந்த டைம்ல வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா இந்த உகரம் இகரமாக மாறும். மாறிட்டு என்ன செய்யும்? தன்னுடைய அளவுல இருந்து அவ கரெக்டா ஒலிக்குமா கேட்டா இல்ல, கொக்கியாது அப்படின்னா கொக்கியாது, கொக்கியாது அப்படின்னு சொல்லாது, கொக்கியாது அப்படின்னா நம்ம சொல்லுவோம். அப்போ அங்கேயும் மாத்திரையினுடைய அளவு என்ன செய்யுது? குறையுது. இங்க பாரு, தோப்பு பூ வந்து என்னது? வல்லின உகரம் தான், அப்படிதானே? அப்ப இந்த யா அப்படிங்கிறது வருமொழியினுடைய, அப்ப யகரம் வரனால உகரம் பேரும். அப்ப இப்பு கூட்டல் ஊ, இந்த ஊ வந்து பெய்யிட்டு ஊ வந்து என்னவா மாறும்? ஈயா மாறும். அப்ப இப்பு கூட்டல் ஈ, இப்பு கூட்டல் இ பி, அதுதானா? அப்ப பியா மாறிடுது. இப்ப தோப்பியாது அப்படின்னு மாறுது. அதே போலதான் இங்க பாரு, நாடியாது அப்படிங்கிறதான். நாடியாது அப்படிங்கிறது நாடியாது. இப்ப டு வருது, டு உகரம், யா வருது. அப்ப இட்டு கூட்டல் ஊ, இந்த ஊ கெட்டு போகுது, இந்த குட்டு பெய், இந்த ஈ இங்க ஆட் ஆகுது. அப்ப இட்டு கூட்டல் ஈ தான் வந்து என்னது? டி. காரணம் வர்றது என்னது? யகரம். அதே போல எனப்படுவது அப்படிங்கிறது தான் இத்து கூட்டல் ஊ, இல்ல ஊ வந்து உகரம் கெட்டு இகரமாக மாறி, அப்ப இத்து கூட்டல் ஈ என்னது? தி. அப்ப எனப்படுவதியாது, எனப்படுவதியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எனப்படுவதியாது அப்படின்னு சொல்லாம எனப்படுவதியாது, அந்த தீ அப்படிங்கிறதுடைய ஒலிப்பு அந்த இடத்துல என்ன செய்யுது? குறையுது. அதனால இது என்னது? ஈயனுடைய ஒலிப்பு குறையறதுனால இது குற்றியல் இகரம். ரெண்டாவது குற்றியல் இகரம் இப்ப தற்போது நடைமுறை வழக்குல இருக்கான்னு கேட்டா கிடையாது. இது எங்க மட்டும்தான் இருக்கு? லிட்ரேச்சர்ஸ்ல தான் இருக்குது. லிட்ரேச்சர்ஸ்ல தான் இருக்குதே தவிர்த்து இப்ப நடைமுறையில நம்ம என்ன செய்யல, குற்றியல் இகரத்தை பயன்படுத்தல. ரெண்டாவது கண்டிஷன் என்னது அப்படின்னா, மியா என்பது ஒரு அசைச்சொல், ஓசை நயத்திற்காக வரக்கூடிய ஒரு அசைச்சொல். இந்த சொல்ல மீ மீ இம்மு கூட்டல் ஈ தான் மீ. இந்த மீல இகரம் குற்றியல் உகரம் உள்ள இகரம் குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இச்சொற்களில் இடம்பெறும் போது தனக்குரிய மாத்திரையினுடைய அளவிலிருந்து இது குறைந்து கொள்கிறது. அப்ப இந்த மியா அப்படிங்கிற அசைச்சொல் வரும் பொழுது, இந்த மியா அப்படிங்கிற அசைச்சொல் வரும் பொழுது கேளு இல்லு கூட்டல் கேள்னா இல்லு, அப்ப கேளு செல்லு. அப்ப இந்த மியா அப்படிங்கிற சொல்லு வரும் பொழுது என்ன ஆகுதுன்னு சொன்னா இகரம் வந்து என்ன செய்யுது? தன்னுடைய மாத்திரையினுடைய அளவு வந்து என்ன செய்யுது? புரியுது. அப்ப கேன்மியா, செல்மிஸ்மியா, செல்மி சென்மியா.
ஸோ இப்படி வர்றதான் வந்து என்னது? குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த கிளாஸை பொறுத்த வரைக்கும் நாங்க குற்றிய லிகரமும் படிச்சிருக்கோம், குற்றிய லிகரமும் படிச்சிருக்கோம். அதே போல குற்றிய லுகரத்தினுடைய வகைகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம செஞ்சிருக்கோம், படிச்சிருக்கோம். ஸோ இதே போல பல கிராம தமிழுடைய இலக்கணத்தை தெளிவாகவும் புரிதலோடி நடைமுறையினுடைய அடிப்படையில் படிக்கணும், வித் ஷார்ட்கட்ஸோடி படிக்கணும், ட்ரிக்ஸோடி படிக்கணும், எப்படி படிக்கணும், ஸ்மார்ட் ஒர்க் ஓடி படிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்முடைய ஹைடெக் அகாடமியில வந்து நீங்க என்ன செய்யுங்க, கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ நம்முடைய ஹைடெக் அகாடமி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ்ல நம்ம கவர்மெண்ட் எக்ஸாமினுடைய கோச்சிங்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் 2 மணி நேரம் நம்ம ஈவினிங் வந்து 6:30 to 8:30 எடுத்துட்டு இருக்கோம். ஆஃப்லைன் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹெட் பிரான்ச்ல, நம்மளுடைய அகாடமியினுடைய ஹெட் பிரான்ச் வந்து சென்னையில இருக்கு, அங்க எடுத்துட்டு இருக்கோம். பிளஸ் நம்ம டிஎன்பிஎஸ்சி சார்பாக கிட்டத்தட்ட 14 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சார்பாக 14க்கும் மேற்பட்ட புத்தகங்களை நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த 14 மேற்பட்ட புத்தகங்களை 3 புத்தகங்கள் தமிழ் புத்தகங்களா இருக்குது. ஸோ தமிழுக்கு நம்ம 3 புத்தகங்களை தெளிவாகவே நியூ சிலபஸின் அடிப்படையில நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், போட்டுட்டு இருக்கோம். ஸோ இதை வச்சு ஸோ எங்களுடைய இணைந்து எங்களுடைய பயணித்து எங்களுடைய அகாடமியினுடைய சாதனையாளராக நீங்க வாழ்வதற்கு நாங்கள் எல்லா விதத்திலையும் என்ன செய்யறோம், எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸையும் வந்து என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். ஸோ எங்களுடன் இணைந்து சாதனையாளர் ஆகுவதற்கான வாழ்த்துக்களை தெரிவித்து.